இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டு போட்டு நான் ஆவியில் தான் வேக வைக்க போகிறேன். அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். 4 காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் உப்பு போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அவரைக்காயும் நல்லா வெந்து எடுத்தாச்சு. இப்போ அதே ஸ்டீமரில் இதையும் நல்லா கிள்ளி வச்சு அப்படியே வேக விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ எடுத்துகிட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கணும். பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. சூடாக போட்டிங்கன்னா கொல கொழப்பாயிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் போட்டு இப்படி எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இது மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பையும் போட்டு வேக வச்சுருக்கிற அவரைக்காயும் போட்டு நல்லா அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டிங்கன்னா அவரைக்காய் பருப்பு உசிலி ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழம்புக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாம். நம்ம அவரைக்காயில் கூட்டு பொரியல் தான் செய்வோம். இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு பாருங்கள். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.